ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
பாட்டும் பொருளும் பொருளார் பொருந்தும் பயனும் என் பால் கூட்டும் படினின் கடைக்கண் நல்காய் உளம் கொண்டு தொண்ட தீட்டும் கலை தமிழ் தீம்பால் அமுதந்தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெளோதி மப்பேடே சகலகலாவல்லியே.
அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வரும் பாடலில் சகலகலாவல்லி சரஸ்வதி தேவி உருவம் இடது கை சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடையில் இருக்கும் என சொல்லப்பட்டுள்ளது. இந்த குறிப்பை எத்தனை பேர் அறிந்து இருப்பார்கள் என தெரியவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படியான அரிய பெரிய குறிப்புகள் உள்ள தம் பாடலில் உள்ள மெய்யகற்றி, பொய்யமைத்து, மெருகேற்றி, கதைகட்டி கள்வர்கள் மாற்றிவிட்டார்கள் என சித்தர் கவலைப்படுகிறார். அவர் கவலையை மேலும் கூட்ட, பாடல் அனைத்தும் பொய் என நிறுவ படாத பாடுபடுகிறது ஒரு கூட்டம். ஒரு பெண்மணி இணையத்தில் இருந்தே அறம்பாடி பாடலை அழித்து காட்டுவேன் என சபதமிட்டதும், சிலர் சத்தமில்லாமல் காணொளிகளை நீக்கிவிட்டார்கள். அதற்கெல்லாம் காரணம் மகாலட்சுமியை தேடிய நம்ம காமெடி கல்கிகள் அந்த பெண்மணியை தொந்தரவு செய்ததுதானே என கடிந்துவிட்டு, சிலர் செய்யும் தவறால் பாடலின் நம்பகத்தன்மை கெடுகிறதே என கள்வர் திருத்திய வரிகளை தவிர்த்தால் ஏனையவை உண்மையாக இருக்கும். எளியவனாகிய எனக்கே இத்தனை பொருந்துகிறது என்றால் யாருக்கேனும் அனைத்தும் பொருந்தும். அவர் அம்மையப்பன் அருளால் அமைத்த அவிழா புதிரை அவிழ்ப்பார். அதுவரை அறம்பாடி சித்தர் பாடல் ரசிகர்களை என்கேஜராக வைத்திருக்க அப்பாடல் வரிகளை கொண்டே நமது ஆட்டோபயோகிராஃபியை எழுதி காணொளி போட்டால் நம்ம சகோதரர் கடவுளிடமிருந்து எதிர்கால உணர்வுகளை சொல்லி செத்தாரை, அதுவும் ஜெயலலிதாவை எழுப்புவேன் என அறைகூவல் விடும் பாஸ்கர் மோகன்ராஜ் வேறு இப்பாடல்களை குறிவைத்து தாக்குகிறார், பொய் என நிறுவ முயல்கிறார். அவருக்கு நாம் சொல்வது, வேறு யாரும் பாடல் புதிரை இனி எம்மைவிட சிறப்பாக விடுவிக்கவில்லை என்றால் நாமே அப்பாடல் உண்மை என நிறுவுவோம். ஒருவேளை நம் பாடல் வழியாக புரிந்து கொண்ட இலக்கை அடைய முடியாமல் போனாலும் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரண் நாமமே என்று நமது பயணம் நிறைவுறும். அதுவே நமது வெற்றி என்றாகிவிடும். ஆனால் நீங்கள் ஜெயலலிதாவை உயிர்ப்பிப்பேன் என்பது என் சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் குதிரை கொம்புதான் சகோ.
ஆனால் போதகர் ஜேடி ஜெகன் சொல்வது போல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் இறந்தவர்கள் குரலை கேட்கிறோம் அல்லவா, அதைத்தான் பைபிள் செத்தார் எழுவார் என சொல்கிறது என மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடாமல் ஜெயலலிதாவை எழுப்புவேன் என நம்பிக்கையுடன் சொல்வதுதான் உங்கள் மீது மதிப்பை கூட்டுகிறது சகோ. நம்ம சகோதரரின் விமர்சனத்திற்கு பதில் சொல்லியாகிவிட்டது. அடுத்து நம்ம ஆர்கே ஐயா மிரட்டலுக்கு பதில் சொல்லலாம். ஐயா அடியேன் அறம்பாடியாரின் கதாநாயகன் நிம்மதியாக இருக்கத்தானே வீராவின் அம்மா சொன்னதை சொன்னேன். அதில் என்ன தவறு? நான் பொய் சொல்லவில்லை, வீராவே சொல்கிறார் பாருங்கள் ஐயா.
கண்ணா, எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, வீரா நீ வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும்னா அடுத்தவங்களுடைய பொண்ணு மேலேயும் பொருள் மேலேயும் பெண் மேலேயும் கை வைக்க கூடாது, கண்ணு வைக்க கூடாது.
இதை சொன்னதற்காக ரொம்ப ஆடினவங்க எல்லாம் மண்ணுக்குள்ள அந்த பயம் இருக்கட்டும் என்கிறீர்களே, இதற்கெல்லாம் பயப்பட மாட்டேன் ஐயா. ஏன்னா நாம் படித்த பள்ளிக்கூடம் கல்லூரி பெயரே இந்த மிரட்டலில் இருந்து தப்ப என்ன செய்ய வேண்டும் என சொல்லிவிடும் ஐயா. அதை நீங்கள் வெளியிட்ட பாடல் வரிகளை வைத்தே சொல்லுகிறேன் பாருங்கள் ஐயா. உண்பான் நிலையுள் உண்டு உறைவிடமுற்று உங்கள் பாடல் வரியில் சுட்டதுதான் ஐயா. அதாவது 9ஆம் வகுப்பில் ஹாஸ்டலில் தங்கி படிக்க தொடங்கி 12ஆம் வகுப்பு வரை ஒரே ஹாஸ்டலில் தங்கி படித்தாலும் வேறு வேறு பள்ளியில் படித்தேன் ஐயா. 10ஆம் வகுப்பில் குறைந்த மதிப்பெண் என கிரசன் பள்ளியில் அறிவியல் குரூப் கொடுக்க மாட்டோம் என்றதால் அங்கப்பன் சாமிசுப்பையனிடம் இப்பையன் குருகுலம் புகுந்ததனை யாரறியாதிருந்தாலும் யாமறிவோம் பரம்பொருளே என நீங்கள் வெளியிட்ட பாடல் வரிகளுக்கு பொருள் சொல்லும் வகையில் ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் மேல்நிலைப் பள்ளியில் 11, 12ஆம் வகுப்பு தொடர்ந்து ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி சுவாமிநாத சுவாமிகள் கலைக்கல்லூரி படிப்பு. இரண்டு நிறுவனங்களின் பெயரை பார்த்தீர்களா ஐயா? அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் அவனிடமே உங்கள் மிரட்டலில் இருந்து பாதுகாப்பு கொடுக்க இப்படி வேண்டுவேன்.
அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள. சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய். சிவனைப் போல் என்னை செய்திடுவதுன் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா. ஸ்கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திடு வரமெனக்கு. திருவருட்சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு.
கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும், தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும், தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும், தென்மேற்கிலும் என்னை திகழ்வேலால் காப்பாற்றும், மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய், வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய், வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய், வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே, பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய், என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாய், நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும், புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும், கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும், நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும், செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும், கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும், உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும், நாக்கை நம் முருகன் நயமுடன் காக்கட்டும், பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும், கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும், தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும், கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும், மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும், மனத்தை முருகன் கை மாத்தளிதான் காக்கட்டும், ஹிருதயத்தில் ஸ்கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும், உதரத்தை எல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும், நாபி குஹ்யலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமெம்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர், அமரர் தலைவா காத்திடுவீர். என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகாயனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாபத்தை பொசுக்கிப் பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா. நாள்தோறும் ஓம் இருந்து நமக வரை ஒன்றாக சேர்த்திடடா. ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா. முருகனின் மூலம் இது முழு மனத்தோடேத்திட்டால் மும்மலமகன்று விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம். முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா. ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே. இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவார்க்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான். ஜகமாயை ஜெயித்திடவே.